ஆ நான் ப- வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? கேக்குதுங்களா?
வணக்கம். ஆ, ஆமா, எப்பதான் வருதா?
ஆமா ஆமா, அது தகராறு பண்ணிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல. அதே பதிவாக மாட்டேங்குது கேட்கறது.
ம்.
அது ஏதோ சின்ன சின்ன எலக்ட்ரானிக்ஸ். சரி. ஆக நாம் இந்த தொடர்ந்து நம்ம தீவிரமா அஹ், நீருணவு முறையை பற்றி உணவில்லாமல் வாழக்கூடிய முதல்ல ஆ, முதல்ல மக்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டு அருமையா ரெண்டாயிரம் ஆண்டாக அந்த உணவு தேடல் இருந்து அந்த சேமிக்கிற பழக்கத்துல வந்துட்டான்.
ம். ம்.
இந்த சேமிக்கிற பழக்கம் தான் அது தவறான தவறான உணவு சேமிச்சிருக்கான்.
ஆ.
அதான் விஷயமே. தானியத்தை சேமிச்சு வச்சுதான் அவன் மாட்டிக்கிட்டான்.
ஆ.
பசி வேறு, அஹ், பகுத்தறிவு வேறு, மனம் வேறு.
ம். ஆ.
பசி என்பது ஒரு வகையான தூண்டல். பசி என்பது வேறு. பசிக்கு வந்து பூரி தான் திங்கணுங்கிற யாரும் சொல்லிக் கொடுக்கல. இவன் எப்படி கண்டுபிடிச்சான்?
அதான்.
இப்ப பசி என்பது வேறு.
ஆ, யாரையும் சொல்லி. ம்.
ஆஹ் பசி இதுல வந்து பசி என்பது ஒரு தூண்டல். அது வந்து அது வந்து பூரி சாப்பிடுறதுக்காக பூரி சாப்பிடுறதுக்கோ இறைச்சி சாப்பிடுறதுக்கோ அது தூண்டவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ.
பூரி சாப்பிட்றதுக்கோ இறைச்சி திங்கிறக்கோ வேட்டையாடி திங்கிறக்கோ கிடையாது. இந்த பசினாவே அதை அமைதிப்படுத்துமே தவிர அது வேட்டையாடி சாப்பிடுங்கிற தவறா உள்ள அந்த இயற்கை தவறான வழியில் கொண்டுட்டு போகுது.
ம்.
இயற்கை
தவறான வழியில போகுது.
ஆஹ் இயற்கையை புரிஞ்சுக்கணும். இயற்கையை சரி செய்யணும். இயற்கையை நம்ம சரி செய்யலைன்னா நம்மளை கொண்டு போடும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணோம்னா அந்த தவறான வழியில போறப்போ மனம் வந்து அதை லயிச்சிருது.
ம்.
மனம் வந்து லயித்து அதை திருப்ப விடாம அ- அதையும் திருப்ப விடாம பகுத்தறிவும் பயன்படுத்தாம அந்த பசிங்கிற ஒரு காரணத்தை வச்சுட்டு எல்லா தப்பையுமே ஐம்புலனையும் கெடுத்துக்கிறது.
ம். ம்.
இது வந்து பிற
தொடர்ந்து தொடர்ந்து ம். ம்.
இது வந்து பல ஆயிரம் ஆண்டா இருந்துட்டு வர்ற குறைபாடு. பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்துட்டு வருது. இதை இதைத்தான் வந்து சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க.
அ. ஆ.
அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பசி தனியா பிரிச்சாங்க, அறிவு தனியா பிரிச்சாங்க, மனதை தனியா பிரிச்சாங்க.
பிரிச்சு பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. ஓ! பசி வேறு, அப்புறம் வந்து பகுத்தறிவு வேறு, அப்புறம் மனம் வேறு. பசிக்கு பயன்படுத்துற ருசியும் கண்டுபிடிச்சாங்க. ஓ! பசிக்கு பயன்படுத்துற ருசியும் கண்டுபிடிச்சாங்க. ஓ! ஓ பசிக்கு ருசி சாப்பிட்றான். ருசி வந்து மனதோட சேருது.
ம்.
அப்ப ருசி மனத்தோட சேர்ந்துருச்சுன்னா, அ- அது பகுத்தறிவு வேலை செய்யறது இல்லை.
ம். அவ்வளோதான்.
பகுத்தறிவு இருந்தும் பயன்படுத்துறது இல்லை. அதாவது அறிவு இருந்தும் பயன்படுத்துறது இல்லை. முடியாது. அப்ப அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அங்க என்ன ஆகி போச்சு, மன திருப்தி மன திருப்தி வாய் ருசி அப்படி மன திருப்தி வாய் ருசின்னு வருகின்றப்ப இந்த பகுத்தறிவுக்கு வேலை இல்லை.
ம்.
அப்ப மன திருப்தியா சாப்பிட்டாச்சு, வாய் ருசிக்கு சாப்பிட்டாச்சுன்னா யாரும் ப- பல்லு விளக்கணும்னு அவசியமா இருக்கக்கூடாது. பல்லுல நாத்தம் வரக்கூடாது. பல் நாக்குல நாற்றம் வரக்கூடாது. எப்போ நாற்றம் வரக்கூடாது. நீ ருசியா சாப்பிட்டாச்சு, மனம் போன வகையில் சாப்பிட்டாச்சு. ருசியா சாப்பிட்டதை ஒரு ஏத்துக்கிறோம், மன திருப்தியா சாப்பிட்றதை ஏத்துக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் வாயில ஏன் நாத்தம் வருது?
வரக்கூடாது.
ஆஹ் அது யாரும் பதில் சொல்லலையே. அதை தான் இது கண்டுபிடிச்சாங்க அவங்க.
வாய் நாத்தம்.
அப்புறம் தான் சரி ரத்தம்.
வாய் நாத்தம் வருது, அப்புறம் நோய் வருது. ம்.
இந்த வாய் நாற்றம் என்பது வேற ஒண்ணுமே கிடையாது. ரத்தம் அழுகி கொண்டிருக்கிறது என்று பொருள். வாய் நாற்றம் என்பது ரத்தம் அழுகி கொண்டிருக்கிறது, டீகம்போசிங், அதாவது அழுகி போய் கரி அமிலம், கரிய அமிலங்களும் அமிலத்தன்மையும் அழுகி போன அஹ், பண்டங்களும் அழுகி போன உயிர்களும் அதுல இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆ. ம். ம்.
அது அப்புறம் அழுகு அழுகு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது உப்புக்களை பூரா அழுகி போனா உப்பு அதிகமாயிரும்.
ம்.
அழுகி போனா உப்பு அதிகமாயிரும், உப்புக்கள்.
ம்.
அந்த உப்பு என்ன ஆயிடுச்சுன்னா பல வகையாக பெருகி எல்லா பக்கமும் படிஞ்சிரும் அப்படியே.
ம். ஆ.
இது படிஞ்சு அது ஒட்டிக்கும். உப்பு எப்படி படிஞ்சுதுன்னா, ஒரு பாத்திரத்துல உப்பு படிஞ்சுதுன்னா அப்படியே காய காய உப்பு படிஞ்சதுன்னா அந்த ஆஹ் பாரு, கிணற்று நீரை நீங்க கிணற்று நீரை தொடர்ந்து பயன்படுத்துங்க, அந்த பாத்திரம் பூரா உப்பாவே படிஞ்சிரும்.
ஒட்டிக்கிற மாரி. நல்லா உப்பா பிடிக்கும்.
இதே அ, இதே இப்படி படியுதுன்னா உள்ள எவ்வளவு வேக்காடு இருக்குது, எவ்வளவு உப்பு இருக்குது, எவ்வளவு அமிலம் இருக்குது, எவ்வளவு வேகத்துல படியும்.
எல்லாம் படிஞ்சு கிடக்குது.
ஆஹ் அதுதான் சாதாரண சாதாரண பாத்திரத்திலேயே படியுது. அதுக்கு உயிர் கிடையாது, வெங்காயம் ஒண்ணுமே கிடையாது. சாதாரண பாத்திரத்திலேயே அந்த உப்பு ஒட்டுதுன்னா, அது உயிர் உள்ள பாத்திரம்.
ஆ.
ஒவ்வொரு உயிரும் சண்டை போட்டு அது அது இஷ்டத்துக்கும் உப்பை பெருக்கிட்டே இருக்கும். ஒவ்வொன்றும் சண்டை போடும். இது அது சண்டை போடும், அது இதை சண்டை போடும்.
ஆ.
சொல்றாங்க இல்லையா, அது இதை அதை கொல்லுது, இதை அதை கொல்லு. உள்ளேயே போர் நடக்குது, உள்ளேயே.
போர்.
ஆமா, விஞ்ஞான ரீதியா போர் நடக்குது.
ம்.
வெளியதான் சண்டைன்னா உள்ளேயும் சண்டை நடந்துட்டு இருக்கு. நம்ம ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியல.
தெரியாது உள்ள என்ன நடக்கு. அதை இது இது மட்டுமல்ல, உள் உள்ள வந்து பல்வேறு வகையான உறுப்புகளும் பல்வேறு வகையான போராட்டங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆ.
ஒவ்வொன்றும் தனித்தனி உறுப்புகள், தனித்தனி போராட்டம். இப்ப என்ன ஆகி போச்சுன்னு இவங்க என்ன சொ- இப்படி இப்படி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க அஹ், நீர் பயிற்சி காய்கறி பயிற்சி செய்யறப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, புது செல்கள் உற்பத்தி ஆகிறது.
ம். ம்.
அது உள்ள எப்பயும் இளமையா இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
வெளி தோற்றத்துக்கு முதுமையா இருக்கலாமே தவிர உள்ள இளமையா இருக்கும்.
ஆ.
வெளி தோற்றத்தை இளமையா கொண்டு வர்றது நமக்கு தெரியல. ஆனா உள் தோற்றம் நூ நூ- தொ- நூறு விழுக்காடு இளமையா இருக்கும் உள் தோற்றம்.
ம்.
உள்ள நம்மள இனியனை போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இளமையா இருக்கும், எல்லா உறுப்பும் இளமையா இருக்கும்.
ம்.
மற்றவனுக்குலாம் அழுகி போய் கெட்டு போய் செத்து போயிடும். அஹ் உள்ளேயும் அழுகிரும், வெளியும் அழுகிரும். உள்ள அழுகுச்சுனாவே வெளியே நாத்தம் வந்துடும்.
வெளிய வந்து
ஆஹ் அவ்வளவுதான். உள்ள அழுகுனாவே அந்த செயற்கையான, உள்ள அழுகுனாவே செயற்கையான முதுமை வந்துருது.
ம்.
இயற்கையான இது வராது. செயற்கையான முதுமை வந்து செயற்கையான எல்லாமே உள்ள அழுகி போறனால நோய் மாதிரி காட்டி இவனை கொண்டு போடுது. இப்ப நாம என்ன பண்றா, ஓ மரணம் உறுதிடா அப்படின்னு நினைச்சு போட்டு நேரடியா பசி, அந்த பசிங்கிற தூண்டலவே கை வைக்கிற. அதை வந்து எப்படின்னா பல ஆயிரம் பல கோடிக்கணக்கான ஆண்டுகளா இருக்கிற பசியவே நம்ம கை வச்சிடறோம்.
ஆ.
இந்த பசியை வந்து அழிச்சு போடுன்னு சொன்னவர் திருவள்ளுவரும் திருமூலரும்.
ம்.
திருவள்ளுவரும் திருமூலர் தான் நல்ல வேளை தமிழ் எழுதுனங்காட்டி புரிஞ்சுக்கிட்டோம். இது வெங்கடேசன் கண்டுபிடிச்சிட்டாரு. வெங்கடேசன் கண்டுபிடிச்சிட்டு அது எப்படி எப்படி செய்யறதுன்னு அடிப்படை செய்தி வந்து அர்னால்டு தான் சொல்லி கொடுத்துருக்காரு.
ம். ஆ.
அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, சரி நம்ம நாட்டு மக்களுக்கு எளிமைப்படுத்தணுங்கிறக்காக இவரே என்ன பண்றாருன்னா செலவே இல்லாம என்னடான்னு பார்த்தீங்கன்னா கீரையும் அவளையும் இவர் என்ன பண்றாரு, சரி தண்ணீரும் மலிவு கீரையும் மலிவு, சரி வச்சிடற அடிச்சு விட்றான்ட்டாரு.
ம்.
கரெக்டா புடிச்சிட்டாரு.
ஆ.
ஓ என்ன அதை பத்தி அவர் எங்கேயுமே பேசவே இல்லை. யாரு? அர்னால்டு வந்து கீரையை பத்தியோ காயை பத்தியோ பழத்தை பத்தி எங்கேயுமே சொல்லல.
அவரு ஒண்ணும் பேசல போல இருக்கு. ம்.
ஆமா, ஏன்னா அது உணவு பட்டியல அவர் கொண்டு வரல. உணவு பட்டியலே அவர் கொண்டு வரல. இந்த ஒன்பது வகையான உணவு பட்டியல வரல.
வரல.
அவர் சொல்றதே ஒன்பது வகையான உணவு பட்டியல் இது வராது.
ம்.
ஏன்னா அதுதான் அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வெங்கடேசனுடைய அறிவை தான் நான் சொல்றேன். வெங்கடேசனுடைய அந்த அஹ், அறிவைத்தான் நான் பயன்படுத்துறேன். ஓ அவர் வந்து கொஞ்சம் கூடுதலா சொல்றாரு. அதாவது ஆஹ், காய்கறிகள் ஆஹ், நீங்க கீரையோடு அவல் சேர்ந்து பிசைந்து சாப்பிட்டு மலச்சிக்கலை போக்கிக் கொள்ளுங்கள் சொல்றது என்ன சொல் அவர் என்ன சொல்லுவாருன்னா, கீரையோடு சிறிதல் அவல் சாப்பிட்டு, அதாவது ஒரு நாள் உங்களுக்கு மு- உங்க படு- உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள் முழு பட்டினி கிடையாது. நீங்கள் உங்க சௌகரியம் போல அஹ், நீ சௌகரியம் போல நீர் பயிற்சியை தொடங்கி நீங்கள் சாதாரண உணவையோ அல்லது உணவு பழக்கத்தை ஆரம்பிங்கள்.
ஆ. ம்.
போக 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 மாலை ஒரு வேளை அஹ், நன்கு வேக வேக வைத்த கீரையோடு அஹ், சிறிதளவு அவல் சேர்த்து ரெண்டையும் பிணைஞ்சு சாப்பிட்டு மலச்சிக்கலை போக்கிக் கொள்ளுங்கன்னு சொன்னார்.
ம்.
நான் என்ன பண்றேன், ஓ கீரை என்பது தொடப்பக்கட்டைன்னு ஓ ஓங்கி அடிச்சுட்டார். ஓ கீரை என்பது தொடப்பக்கட்டை, ஓ இது விளக்குமாறு அப்படின்னு அப்புறம் போட்டு இது இது இதுதான் இது வேலை செய்யுது.
ம்.
அது யார் சொன்னாலும் கீரை கீரை என்பது தொடக்க கட்டை, காய் என்பது தொடப்பக்கட்டை, பழமும் தொடப்பக்கட்டை அப்படின்ட்டு நான். அப்ப இந்த கீரை தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, இந்த காய் தான் சாப்பிடணும் அவசியம் இல்லை. உண்ணத்தகுந்த காய்கறிகள் கீரைகள் அவ்வளவுதான்.
ம். அவ்வளோதான்.
சில பேர் கேட்பாங்க, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சீவக்கட்டை எந்த சீவ எப்படி சீவக்கட்டை வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம்ட்டாங்க சொன்னோம். சுத்தப்படுத்துற சீவக்கட்டை எப்படி வேணா இருக்கலாம்.
ம்.
இவங்க நினைச்சிட்டாங்க அந்த கீரை நல்லது, இந்த கீரை அந்த எந்த கீரை நல்லது இல்லை, எல்லாமே தொடப்பக்கட்டை தான்.
ம்.
எல்லாமே தொடப்பக்கட்டை தாங்க. வெளிக்கு போச்சுனாவே அது தொடப்பக்கட்டை தான்,
அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா சரி, இது போக மனம் விரும்புங்க, மனம் விரும்பு மனம் விரும்புவது என்பது பலகாரம், அது வேற. அது பலகாரத்தினை தின்னுட்டாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீர் பயிற்சி செய்து அந்த பலகாரத்தை வெளியேற்றணும், அந்த பலகாரத்தை வெளியேற்றணும். நீ ஜிலேபி தின்னிருந்தாலும் சரி, மைசூர் பாக்கு தின்னுந்தாலும் சரி, நீ என்ன போண்டா தின்னுந்தாலும் சரி, என்ன வேணாலும் தின்னுருந்தாலும் சரி, வயிற்றை போட்டுட்டு வயிற்றை போட்டு நாற்றத்தை எழுப்பிட்டு இங்க வரக்கூடாது.
ம். ம்.
எதுக்கு வயிறு பானையாட்டு இருக்கணும்? அது தெரியும், அறிவு வேண்டாம்.
ம்.
வயிற்று வழி வை எதுக்குடா வயிறு முன்னாடி இருக்கணும், அறிவே இல்லையான்னு கேட்கறேன். அதனாலதான் கோயில் சிற்பத்தை இடுப்பு சிரித்து காமிச்சாங்க. அதுதான் அதான் மையன் கண்டுபிடிச்சது. மையன் வந்து கோயில் சிற்பத்தை சிற்ப சிற்ப சட்டத்தை வரையறுக்கும் பொழுது சிற்ப நூல், சிற்ப நூல் செந்நூல்பாங்க, சிற்ப நூல்பாங்க, செந்நூல்பாங்க. சிற்ப நூல், அப்புறம் வானியல் நூல், அப்புறம் வந்து மந்திர நூல், இந்த மூணையுமே கட்டமைச்சார்.
ம்.
அதுல வந்து அஹ், சிற்பக்கலையில அந்த ப- அஹ், ஆண் வடிவம் தான் தெய்வங்கள் பூரா ஆண் வடிவங்கள் தான்.
ம்.
ஆண் வடிவம் பெண் வடிவம் இருக்கு. அந்த இடுப்புல இருந்து தொடங்குவாங்க. இடுப்பு வந்து உடுக்கை இடை, துடி இடை, நுசுப்பி இடை,
ம். ம்.
அஹ், உடுப்பு இடை, துடுக்கை இடை, நுசுப்பு இடை, நெற்றி பிறை போல், நெற்றி பிறை போல் அப்படின்னா இ- நெற்றி பிறை, நெற்றி பிறை போல் அப்படின்னா இளைத்திருத்தல், அழகாக இருத்தல்.
ம்.
நெற்றி பிறைன்னா அழகாக இருத்தல். இப்படியெல்லாம் வள்ளுவரே சொல்லுவாரு.
ம்.
நுசுப்பு இடைனா அந்த மெலிந்த அழகாக,
ஆ.
இந்த ஒட்டி ஆணம்பாங்க, ஒட்டி இருக்கணும்பாங்க.
அதான், அதான்.
ஒட்டி ஆணம். நீ என்ன பண்றான், ஒட்டி ஆணம் தங்கப்பட்டி போட்டுக்கிறாங்க இவங்க. ஆஹ் திருமணத்தன்னு போடுறாங்க, அது வேற. அந்த ஒட்டி ஆணம்ங்கிறது வேற. ஒட்டி ஆனாவே என்ன சொன்னா இடுப்பு இழைத்திருக்கு ஒட்டி, அதுக்கு ஒட்டி ஆணம், ஒட்டி ஆணம் நவடின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒட்டி ஆணம்னு ஒரு ஆசனமே இருக்கு.
ம், ம்.
இந்த ஒட்டி இருக்க வே ஒட்டி இருக்க வே- ஒட்டி இருக்கிற வேண்டிய ஒட்டி இருக்கிற வேண்டிய ஒரு உறுப்பு தான் ஆணம்னா. ஆணம்னா ஆ- ஆணம்னா ஒரு அது ஒரு கருவி தான் ஆணம். ஒரு பகுதி, ஒரு பகுதி, ஒரு பொருள், இப்படியெல்லாம் பல பொருள் சொல்லலாம். இப்போ ஒட்டி யானம்னா ஒரு வகையான பொருள். அப்ப வயிறு ஒட்டி யானமாக இருக்க வேண்டும். அதான் அங்க. இதுதான் இந்த ஒட்டி யானத்தை போடுவாங்க. இதுல அஹ், உடம்பு குடலை சுத்தம் செய்கின்ற பொழுது ஒட்டியானம் நவுளின்னு சொல்லுவாங்க. நவுளிங்கிறது ஒண்ணும் இல்லை, ஒட்டியானுக்கு வயிற்றை எக்கி எக்கி பயிற்சி பண்றது. வயிற்றை உள்ளே எக்கிறது, மறுபடியும் வெளியே விடுறது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இறப்பையில கொஞ்சோண்டு தண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. தண்ணி சாப்பிட்டுட்டு வயிற்றை எக்கி த- இப்படி பண்ணுவாங்க. இப்படி எக்கி எக்கி போட்டு வயிறு அலசி அலசி விட்டு சிறு குடல் பெருங்குடல் மலக்கு அலசி அது அப்படியே போ- இதைத்தான் அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த அஹ், காற்று உணவுக்கும் நீர் உணவுக்கும் வருகின்ற பொழுது ஏற்கனவே பழைய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த பயிற்சி பண்ணி அஹ், மலக்குடலை பூரா சுத்தம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சித்தர்கள் கண்டுபிடிச்சது. சித்தர்கள்
கண்டுபிடிச்சதா?
இப்பவே நான் இப்ப நானே நவலி செய்வேன், நானே நவலி செய்வேன். நவலிங்கிறது ஒண்ணும் இல்லை, குடலை சுத்துறதான். டைம் டைம் உடலை எக்கி செய்யலாம். அது அப்ப இப்ப வயிறு வந்து காலியா இருந்தா அது எக்கவே முடியும். இது வயிற்றை த- வண்ணம் தள்ளி வச்சு இந்த வயிறு எப்படி எக்குவீங்க நீங்க? அது ஐம்பது கிலோ நின்றுட்டு இருக்குது. ஒட்டியானம் போய் உப்பியானம் ஆயிடுச்சு. ஒட்டியானம் போய் உப்பியானம். ம்.
ம், ம்.
அப்ப இவங்க எப்படி நவடி செய்வாங்க? அப்ப அப்ப என்ன பண்ணணும்னா வேற வழியே இல்லை. அப்ப உடலை கோயில் செ- உடலை வாயில் வந்து எந்த நாடு வாய், உணவு, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இதெல்லாம் இதெல்லாம் இதுல சேருகிற கழிவு பூரா உ- ரத்தத்துல சேர்ந்து ரத்த உப்பா மாறிடும்.
ம். ம்.
உப்பா மாறி எல்லா பொருளையும் அஹ், உப்பா மாறி எல்லா பொருளையும் இயக்கத்தை தடை செஞ்சிடும்.
ம்.
ரெண்டாவது, அடி- அ- அடிக்கடி உணவு உண்பதனால ஜீ அடிக்கடி உணவு உண்பதனால் அடிக்கடி உணவு உண்பதனால் ஜீரண மண்டலங்கள் தன் செயலை இழந்துவிடும்.
தடை செஞ்சது. ம். ம்.
ஏன்னா இது செயற்கை, அதாவது மனம் வி- இப்ப நான் நாளமில்லா சுரப்பி, அஹ் மனோன்மணியம், அஹ் இந்த பீனியல் கிளாண்டு, அது ஒரு வகையான சு- சுரப்பி. கிளாண்டுன்னா சுரப்பி, அவ்வளவுதான். அஹ் நாளமில்லா சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பியே கெட்டு போயிருங்க.
ம்.
நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லா சுரப்பி. நாளமுல்லா சுரப்பி ஒழுங்கு பண்ணிட்டீங்கன்னா நாளமுல்லா சுரப்பி அது இயற்கையா எல்லாமே பண்ணிடும். மைட்டோகாண்ட்ரியா, உள்ளே இருக்கிற மைட்டோகாண்ட்ரியா எனர்ஜி, உள்ளே இருக்கிற மைட்டோகாண்ட்ரியா, அதாவது ஒரு அ- ஒரு அணுவுல செல் திசுல இருக்கிற ஒரு ஒரு சிறு பொருள் மைட்டோகாண்ட்ரியா. அது வந்து எனர்ஜி உற்பத்தி ப- சக்தி உற்பத்தி பண்ணி வாங்கிட்டே இருக்கும். எங்கிருந்து வருது, எப்படி வருது, யா இதெல்லாம் கட்டளைகள் வெளியிருந்து வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
கட்டளைகள் வெளியிருந்து தான் வருது. ஆரம்பத்துல, ஆமா, ஆரம்பத்துல கட்டளைகள் வெளியிருந்து தான் வரும்.
வெளியிருந்து தான் வருது.
அ- அந்த டீகோடு அந்த டீகோடு வந்து இயற்கைக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது அது.
ஆ.
இப்ப என்ன சொல்ற, டிஎன்ஏ பத்தி பேசிக்கிறப்ப டிஎன்ஏன்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
அதுல அதுல அந்த அந்த இதுவே படிக்கிறான், அந்த டீகோடவே படிக்கிறான்.
ம்.
அந்த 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 அதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது. டிஎன்ஏவை படிக்கிறதுக்கு ஒரு படிப்பு இருக்கு. மைக்ரோபயாலஜில பயோடெக்னாலஜி படிக்கிறப்போ அந்த டிஎன்ஏ இருக்கிற படிப்பாங்க. அது பேர் கோடிங், டீகோடிங். கோடிங்னா கோடிங்னா தகவல் இருக்கிறது, டீகோடிங்னா தகவல் இல்லாதது.
ஆமா.
ரெண்டுமே இருக்குது. தகவல் உள்ளது, தகவல் இல்லாதது ரெண்டுமே இருக்கு அதுல. இதை தான் கண்டு கண்டு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படின்னா அ- அப்படி இந்த தகவல் எங்கே இருந்து வந்தது, யார் உற்பத்தி பண்ணாங்க, அது என்ன வேணும்? அப்ப டிஎன்ஏவை நீங்க சரி செய்து விடலாம். அந்த தகவல் இந்த இந்த தகவல் எங்கே இருந்து வந்தது? இவன் நல்லா இருக்கணும், இப்படி படிக்கணும், ஆஹ் இப்ப இந்த கலரா இருக்கணும், இந்த நிறமா இருக்கணும், இப்படி பேசணும் அப்படிங்கிறது அந்த தகவல் உள்ள இருக்கு.
ம்.
எதுக்குள்ள? அந்த டிஎன்ஏக்குள்ள தகவல் இருக்குது. இந்த தகவல் கொடுத்தது யாரு?
டிஎன்ஏ.
ஆஹ் இப்ப அ- இப்ப அதைத்தான் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றாங்க. என்னடா பெரிய ரகசியமா இருக்குதுடா, புரிந்து கொள்ள. அதுக்குள்ள யார் தகவல் கொடுத்தாங்க?
ம்.
அப்ப உயிர் பொருளை எப்படி அது பதிவாகுது, அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, அதை வெட்டி ஒட்டுற மாதிரிலாம் ஏதாவது பண்ண முடியுமா?
ம்.
அஹ் அதுலதான் வந்து இந்த இவன் என்ன அப்ப அதுக்கப்புறம் கடைசியில மாட்டிக்கிட்டானுங்க.
ம்.
இப்ப கடைசியா என்ன வர்றானுங்கன்னா, பெருங்குடலுக்கும் மூளைக்கும் சம்பந்தம் இருக்கு.
ம்.
பெருங்குடல் சுத்தமா இருந்தா அஹ், மூளைக்கு சுத்தமா இருக்கும். பெருங்குடல் சுத்தம்னா நோயே வராதுன்னு இப்ப சொல்ல. எப்படி பெருங்குடல் சுத்தம் பண்ணுவீங்க? அது வெங்கடேசன் கல்வி வந்தாகணும். எந்த நாட்டுக்கு போனாலும் பெருங்குடல் எப்படி சுத்தப்படுத்துவீங்க?
ஐயோ!
பலகாரம் தின்னுட்டு பெருங்குடல் எப்படி சுத்தப்படுது? பலகாரத்தை தின்னுட்டு பெருங்குடல் எப்படி சுத்தமாகுது? பலகாரம் தின்னுனாவே பெருங்குடல் கெட்டு போயிடும்.
கெட்டுப்புடும்.
ம். இவங்க இவங்க பலகாரம்ங்கிறது ரொம்ப எளிமையா கிடைக்க ஆரம்பிக்கும். இங்கெல்லாம் பலகாரம்ங்கிறது மாசத்துக்கு ஒருக்கா மாசத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா இருக்கிறது போய் இப்ப காலையிலேயே பலகாரங்கிற ப பலகாரம் சாப்பிட்ற பழக்கம் வந்தாச்சு.
ம்.
ஓ, அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அஞ்சு மணிக்கே பலகாரம் சாப்பிட்ற ப- அஞ்சு மணி ஆறு மணிக்கு பலகாரம் சாப்பிட்ற பழக்கம் வந்தாச்சுங்க.
ம். வந்தாச்சு, வந்தாச்சு.
அப்பெல்லாம் பாத் அப்படியெல்லாம் பதினோரு மணிக்கு தான் காலை உணவுல அந்த காலத்துல பதினோரு மணிக்கு சாப்பிடுவாங்க காலை உணவுல அந்த காலத்துல. வேலைக்கு இப்ப அந்த அந்த இரவு நேரம் பழஞ்சோற்று நீர், பழஞ்சோற்று நீர் தான் இருக்கும்.
ம். ம்.
காலையில அஞ்சு மணிக்கு போனா பழஞ்சோற்று நீர். அந்த பழஞ்சோற்று நீர்ல வேற ஒண்ணுமே இருக்காது. வெங்காயம் பச்சை மிளகாய் தவிர எதுவுமே இருக்காது. அந்த கரெக்டா அங்க பதினோரு மணிக்கு தான் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க, அவ்வளவுதான்.
அப்ப காலை உணவுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. காலை உணவுன்னு
கிடையாது.
ம். இப்ப பதினோரு மணி வரைக்கும் அவன் நீரை குடிச்சுக்கிட்டு மா- ஏடு அஹ், மாடெல்லாம் பண்ணிட்டு ஏறு ஓட்டிட்டு கா- காட்டு வேலை தோட்ட வேலை செஞ்சுட்டு, இது எல்லாரும் அந்த நூறு அஹ், ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நூறு பேருமே தோட்ட வேலை தான். ஒரு ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு தவிர சோம்பேறிகள் தான். அரசாங்க சோம்பேறிகள், ஆட்சி சோம்பேறிகள், மன்னர் சோம்பேறிகள்.
ம். ம்.
இந்த சோம்பேறிகளை தவிர ஹம், மற்ற தொண்ணூத்தொன்பது பேருமே விவசாய கூலிகள் தான்.
ம். ம்.
இதெல்லாம் பின்னாட மாற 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 அஹ், வேலை நேரத்தை குறைக்க குறைக்க சோ- வேலை நேரத்தை குறைக்கிறப்ப உணவு பழக்காரம் அதிகமாயிடுச்சு.
ம்.
அதாவது வேலை நேரம் குறைய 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 இதுல என்ன எதுல திருப்பிட்டான்னா உணவு பழக்கத்துல திருப்பி விட்டான்.
ம். ம். ம்.
மிச்சமான நேரத்தை பூரா
அது திரும்பி திரும்பி போச்சு.
திரும்பி போய் என்ன பண்ணிட்டேன், காலை மதியம் சாயங்காலம் இரவு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. வேலைக்கு போனாலும் சரி வேலைக்கு போகாட்டும் சரி தின்னுக்கிட்டே இருந்து கொண்டு வந்துட்டான். அது மாறிடுச்சு. இனி அவ்வளவுதான், நீ முடிஞ்சு போச்சு. இப்ப இன்னும் வரப்போய் மேல நாட்டில் என்ன வரப்போகுதுன்னா, இப்ப ஏழு நாள் வேலையில இனிமேல் கிடையாது. ஏற்கனவே அங்க இப்ப மூணு நாள் இப்ப வந்து நாலு நாள் வேலை திட்டம் வரப்போகுதுங்க.
ஆ.
நாலு நாள் வேலை திட்டம்.
அவ்வளோதான்.
அஹ் மேலை நாட்டுல சில நாடுகள்லாம் சோதனை பண்ணி பார்த்துருக்குறான்.
ம்.
ஒரு நாள் டு ஒரு நாள், ஒரு நாள் அது வேலை எப்படின்னா ஒரு நாள் டு ஒரு நாள், ஒரு நாள் டு ஒரு நாள் அப்படி.
ம்.
சில நாடுகளில் வந்து நாலு நாள் வேலை செஞ்சுட்டு மூணு நாள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படி. அப்ப என்னென்ன அப்ப என்னன்னா இந்த இயந்திரங்களும் இப்ப இயந்திரங்களும் இந்த செயற்கை தொழில்நுட்பம் ஏஐ தொழில்நுட்பம் வருகின்ற பொழுது அஹ் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பக்கம் வேலை இழப்பு வரும், ஒரு பக்கம் வேலை நேரம் குறையும்.
ம்.
வேலை இல்லாத திண்டாட்டம் வந்துடும். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வேலை இல்லாத திண்டாட்டம் பெருகிறேன்.
ம்.
அப்புறம் வந்து வேலை செய்யற நேரமும் குறைஞ்சிரும்.
ம்.
நீ எட்டு மணி நேரமும் தே எட்டு மணி நேரமும் தேவையில்லை, நீ அஞ்சு மணி நேரம் செஞ்சா போதும்.
அதான்.
ஆனா அந்த அளவுக்கு உற்பத்தி இங்க வந்து இது பார்த்துரும். அதாவது இந்த செயற்கை தொழில்நுட்பம் உள்ள வந்த உடனேயே ஆயிரம் பேர் செய்யற இடத்துல இது ஒருத்தரே செஞ்சிடும்.
ஆ.
அப்ப ஆடும் குறைச்சிடுவாங்க. இப்ப இப்பதான் இப்பதான் புரியும். இன்னும் ஒன்றும் இல்லை, இன்னொரு பத்து வருஷம் போகட்டுங்க, ஒரு ஐம்பது கோடி பேருக்கு நூறு கோடி பேத்துக்கு வேலை இருக்காது, நூறு கோடி பேத்துக்கு வேலை இருக்காது.
ஆ. வேலையே இருக்காது.
அவ்வளவுதான். வாரத்துல ரெண்டு நாள். இப்ப அந்த காலத்துல வாரத்துல ஏழு நாள் வேலை இருந்தது, ஆறு நாள் வந்தாச்சு, இப்ப அஞ்சு நாள் வந்தாச்சு, அடுத்து நாலு நாள் வரப்போகுது. பள்ளிக்கூடம்ல அஞ்சு நாள் தானே.
ஆமா.
அதனால சிந்திக்கணும். அதனால நோயற்ற அப்ப நான் அப்ப இந்த அப்ப என்ன இங்க பாருங்க, அப்ப இந்த மனம் என்ன பண்ணும்னா பெரும்பாலும் மனம் வந்து போதையைத்தான் விரும்பும், அவ்வளவுதான்.
இப்போ இசை கேட்கணும்னா அதுக்கு அதுக்கு தத்துவம் தெரியணும். திங்கிறதுக்கு எந்த தத்துவம் தேவையில்லை.
ஆ.
திங்கிறதுக்கு எந்த தத்துவம் தேவையில்லை.
ஒண்ணும் தேவையில்ல.
ஆஹ் ஆமா ஆமா, எதுங்க போய் திங்க விளாச வேண்டியதுதான்.
எதுவும் கத்துக்கவும் வேண்டியதில்ல.
ஆஹ் அது இதுக்கு தத்துவ இசை கேட்கணும்னா அதுக்கு ராகம் தெரியணும், தாளம் தெரியணும், அது எப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கணும், அதுக்கு கருவி இருக்கு, வாங்கணும், பண்ணணும்.
ஆ.
இது திங்கிறதுக்கு ஒன்றும் தேவையில்லை. பன்னிக்குட்டி மாதிரி போய் கடை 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 மேய வேண்டியதுதான், அவ்வளவுதான். தின்னு போட்டு வந்து சாக வேண்டியதுதான். இப்படித்தான் வந்து இப்படித்தான் புரிந்து கொள்ள. அப்ப உணவு என்பது அது வந்து அதனால வள்ளுவர் சொல்லுவாரு, செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் எழுதினாரு. அப்ப காதுக்குள்ள காதுல கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா எது தேவையில்லை, நல்ல செய்திகளை காதுல கேட்டுட்டே இருந்தோம்னா அதுக்கு உணவு இல்லாத பொழுதுதான் என்னன்னு சொல்லிட்டாரு.
ம். ம். சிறிது வயிற்றுக்கு.
ஆமா, இன்னொன்னு இன்னொன்னு சொல்லியிருக்காரு, உண்ட உணவு உடலை விட்டு நீங்கினால் இனிமை, அதே போல தலைவியுடன் தலைவன் கூடினால் அவன் நீங்கினால் இனிமைன்னு எழுதியிருக்காரு.
ம். ம்.
அதுதான் அது ஊடல்னு எழுதியிருக்காரு. ஊடல்னா பிரிந்து செல்லுதல்னு அர்த்தம். கீழே சொல்லியிருப்பாரு, ஆஹ் கீழே கடைசியில ஊடு ஊடுதல் காமத்திற்கு இன்பம். இங்க பாரு, கீழே ஒரு வார்த்தை எழுதியிருப்பாரு, ஊடுதல் காமத்திற்கு இன்பம் கூடி முயங்கப்பெறன், அதற்கின்பம் கூடி முயங்கப்பெறன் பாரு. விலகி போதல் நீங்கி போதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்கப்பெறன். அப்ப பிரிந்து போய் மறுபடியும் கூடினால் இன்பம் உண்டாகும் எழுதுறாரு. அழகா எழுதிட்டாரு, இதை விட ஒண்ணும் தேவையில்லை. அதுக்கு மேல் குறளை பார்த்தீங்கன்னா, உணனிலும் உண்டல் அறலினிது, உணனிலும் உண்டல் உண உண்பதை காட்டினும் உண்டது உடலை விட்டு நீங்கினால் இன்பம்ங்கிறான். இந்த ஆழ்ந்த மறந்த நோக்கு ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால செரிமானம்னு போட்டு தொலைச்சிட்டான்.
ம். அதான்.
உடலை விட்டு நீங்க வேண்டும்ங்கிறது போய் செரிமானம், செரிமானங்கிற வார்த்தையை எங்க திருவள்ளுவர் பயன்படுத்தல. அது திருக்குறள்ல எங்கேயுமே செரித்தல்ங்கிற வார்த்தையும் அவர் பயன்படுத்தவே இல்லை. செரித்தல்ங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தல. அவருக்கு தெரியாதா? உணவு கரைதலோ உணவு செரித்தலோ அப்படி சொல்லவே இல்லை. அற்றுப்போதல்னு சொல்றாரு.
ம்.
தொடர்பு நீ அற்றுப்போதல் போய் இவன் அற்று போறதுக்கு இவனே என்ன பண்றான்னா, ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால பரிமேலழகர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு உரை எழுதிட்டாங்க.
ம். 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 ம்.
நம்ம வீணா போயிட்டோம். ஆகினால எவ்வளோ ஒரு கொடிய நோய். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இப்ப கொரோனா நோயின்னு வருதா? இப்ப எங்க கொரோனா நோய்ங்கிற ஒரு இப்ப கொரோனாங்கிறான், அது எப்போ சொன்னது, அதுக்கு பேரே எதிர்பார்த்தல் குறைந்து விட்டால்ங்கிறான்.
இப்ப அவங்க எப்படி தப்பிக்கணும்னா, இவங்க இப்படித்தான் தப்பிக்கணும். நீங்க என்ன பண்ண, நீர் பயிற்சி செய்து காலையில எந்த மூலிகையும் சாப்பிட தேவையில்லை.
ம்.
உனக்கு பிடிச்சமான காய்கறி சாப்பிட்டாவே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஆமா, காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீரை மருந்தா இருந்தாலும் ஆஹ், ஒரு தடவை மட்டும் நிறைய உனக்கு விருப்பமான சுவை, அப்ப என்ன வேணாலும் வச்சுக்க நீ, அப்ப என்ன வேணாலும் வச்சுக்க நீ.
ம்.
அந்த சாயங்காலம் ஒரு வேளை மட்டும் நிறைய வச்சு வணக்கி ஆஹ், ஒரு ரொட்டி துண்டு, அல்லது நீ விரும்புகிற ரொட்டி துண்டு, நீ விரும்புகிற அரிசி சோறு, நீ விரும்புகிற இட்லி, நீ விரும்புகிற சட்டினி, நீ விரும்புகிற என்ன இலவோ எல்லாத்தையும் போட்டு கலக்கி இவ்வளவு காய்கறி வச்சு எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சு அடிச்சிட்டீங்கன்னா ருசிக்கு ருசியுமாச்சு, தின்னாச்சு, பேண்டாச்சு, மண்டாச்சு, முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அது காலையில போகணும்.
முடிஞ்சு போச்சு.
அது காலையில போறது உறுதிப்படுத்தணும்.
ம்.
தின்னது வெளியே போயிடுச்சுடா அப்படின்னு உறுதிப்படுத்திட்டு மீண்டும் நீர் பயிற்சி செய்யணும்.
ஆ.
மறுபடியும் சாயங்காலம் வரும். அப்ப உறுதி உண்டது உறுதிப்படுத்த பிறகு நீ சாப்பிட்டே இருந்தீங்கன்னா நூறாண்டு வாழலாம்.
ம்.
இதுதான் அற்புதம். மீண்டும் சந்திக்கலாம்.